ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோவில் meeshoலேருந்து நான் வாங்கின ஒரு அஞ்சு ப்ராடக்டை தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ராடக்ட் வாங்கணும்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பெரிய ப்ராடக்ட்லேருந்து சின்ன ப்ராடக்ட்டுக்கு போகலாம். இது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா வெசல்ஸ் ட்ரைனர் பேஸ்கெட். நான் என்னுடைய கிச்சனில் பெருசாக ஒரு கூடை மாதிரி இருக்கிற ட்ரைனரை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது ஸ்பேஸை ரொம்ப ஆக்குப்பை பண்ணுது. அதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். இந்த ட்ரைனர் பேஸ்கெட் கம்மியான ஸ்பேஸை ஆக்குப்பை பண்ணுது. இந்த ட்ரைனர் கீழே ஒரு பிளேட்டு மாதிரி ஸ்டாண்டு வந்திருக்கு. ஸோ பாத்திரமெல்லாம் கழுவி வச்சா தண்ணி அங்கே இங்கேன்னு தெளிக்காமல் ஸ்டாண்ட்லேயே விழுந்து வெளியே வரத்துக்கு ஒரு கேப் இருக்குது. அது வழியாக வெளியே வந்து திரும்பவும் சிங்க்லேயே விழுந்துரும். ஸோ நமக்கு கவுண்டர் டாப் மேலெல்லாம் ஈரமே ஆகாது. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒன் வீக்குக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சா அது அது வைக்கிறதுக்குன்னு ஒரு கவர் தேட வேண்டியதாக இருக்குது. அதுக்காக தான் இந்த ஃப்ரிட்ஜு ஸ்டோரேஜ் பாக்ஸ் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்க்க நீட்டாக இருக்கும். நம்ம எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் மொத்தம் எட்டு பாக்ஸஸ் வந்திருக்கு. ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ஒவ்வொரு ட்ரைனர் ட்ரேவும் ஒரு லிட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் காய்கறி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஈரம் இருந்தால் அது காய்கறி மேலே படாமல் ட்ரைனருக்கு கீழே போயிட்டு அந்த வாட்டர் ஸ்டோர் ஆகிடும். ஸோ காய்கறி எல்லாம் சீக்கிரத்தில் அழுகி போகாது. வீக்லி ஒன்ஸ் காய்கறி வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டு நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் அண்ட் கிச்சன் ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகிற ஒரு ப்ராடக்ட் தான். ரீயூசபிள் கிச்சன் டவல் ரோல். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், பூஜை ரூமுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பூஜை ரூம் க்ளீனிங் பர்பஸ்க்காக வாங்கி வச்சுருக்கேன். சுவாமி படங்கள், பூஜை பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு கிளாத்தை தேடி எடுக்கும்போது இது சுத்தமானதா இல்லையான்னு ஒரு குழப்பம் வரும். கடவுள் விஷயமாச்சே, பயம் இருக்கத்தானே செய்யும். எதுக்கு அந்த பயம்னு தான் இந்த ப்ராடக்டை வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்க்கலாம் வாங்க. இது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்குன்னு வாங்கின ஒயர் ஸ்க்ரப்பர். நார்மலாக நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு பாத்திரம் கழுவும் போது கையிலெல்லாம் கிழிக்கும். இதில் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது. இது பார்க்க கர்ச்சிஃப் மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். நம்ம கையில் எப்படி வேணாலும் அடக்கி வச்சு பாத்திரத்தை தேய்க்கலாம். வேலை முடிஞ்சதுக்கப்புறமா இதை நல்லா கழுவி காய வைக்கலாம். எந்த ஒரு டஸ்ட்டுமே இதில் ஸ்டோர் ஆகாது. ஸோ பேட் ஸ்மெல் கூட எதுவுமே இருக்காது. இந்த ஒரு விஷயம் போதாதான் இந்த ப்ராடக்டை நம்ம வாங்குறதுக்கு. இந்த ப்ராடக்டை நம்ம மெயின்டைன் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸி தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட்டு ஒரு சிலருக்கு கொஞ்சம் காமெடியாக இருக்குமா என்னன்னு தெரியல, பட் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போல்லாம் நம்ம யாருமே மீன் வாங்கினா வீட்டுக்கு போயிட்டு க்ளீன் பண்ணுறதில்ல, அங்கேயே ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுறோம். நம்மளை மாதிரியே எல்லாருமே அங்கேயே க்ளீன் பண்ணுறதுனால மீன் வாங்குற இடத்துல விட மீன் க்ளீன் பண்ணுற இடத்துல தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. அந்த அவசரத்தில் அவங்க பெறால ஒழுங்காக க்ளீன் பண்ணாமல் கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு வந்து நம்ம அதை எடுக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டு நகத்துல எல்லாம் சுரண்டி விரலெல்லாம் டேமேஜ் ஆகுது. இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணால் அவ்வளோவா கஷ்டப்படாமல் ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம சுரண்டி எடுத்த பெறாலெல்லாம் கூட இங்கே அங்கேன்னு செதறாமல் இந்த ப்ராடக்ட் உள்ளேயே கலெக்ட் ஆகிருக்கும். அப்புறமா அதை ஓப்பன் பண்ணி டஸ்ட்பினில் கொட்டிடலாம். நான் வாங்கின அஞ்சு ப்ராடக்டை பற்றியும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த ப்ராடக்ட்ஸை பற்றி நீங்கள் வேறு ஏதாச்சும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் வந்து கேளுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.